அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் சனீஸ்வரர் கோவில் வந்து அமைய பெற்றிருக்கிறதுங்க. தமிழ்நாட்டில் தான் அந்த மிகப்பெரிய அளவில் அந்த சனீஸ்வர பகவான் கோவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இங்கு வந்து வழிபட்டா தீராத பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், சனி தோஷமே இருந்தாலும், சனி பகவானால் உருவாகக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும், இல்லை சனி பிடியில சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த திருத்தலத்திற்கு வந்து நீங்கள் ஒரு முறை வழிபட்டாலே போதுங்க, தங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட உலகத்திலேயே மிகப்பெரிய சனீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிறது, அந்த தலத்தினுடைய சிறப்பு என்ன, சனீஸ்வர பகவானை நாம எப்படி வழிபட்டால் நன்மையை அடையலாம், அவரினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே மிக உயரமான சனீஸ்வரர் சிலை அமைந்திருக்கக்கூடிய பெருமையை விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே இருக்கக்கூடிய முரட்டாண்டி என்ற கிராமத்துல அமைய பெற்றிருக்கிறது தாங்க சனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 27 அடி உயரம் கொண்ட விஸ்வரூப மகா சனீஸ்வர பகவான் சிலை பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. ஆன்மீக பெருமை மட்டுமின்றி பிரம்மாண்டமான கட்டிடக்கலையாலும் இந்த கோவில் பக்தர்களை தன்வசம் ஏற்கிறதுங்க. கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பே 80 அடி உயரத்துல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்ட மகா கும்பா கோபுரமும் 54 அடி உயரம் கொண்ட மகா கணபதியின் முதுகு பகுதியும் பக்தர்களுக்கு முதன்மையான தரிசனத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய 27 அடி சனீஸ்வரர் சிலை 4 கரங்களுடன் காட்சியளிக்கிறது. மேலே இருக்கக்கூடிய இரு கரங்கள்ல வில்லையும் அம்பையும் ஏந்தியிருக்க கீழ்கரங்கள் முத்திரைகளுடன் காட்சி தருகிறார். பொதுவாக சனீஸ்வரரின் வாகனமாக காகம் கருதப்பட்டாலும் இந்த கோயில்ல சனி பகவான் கழுகு வாகனத்துடன் அருள் பாலிப்பது தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் 80 அடி உயர மகா கும்ப கோபுரத்துல சனிப்பெயர்ச்சி தினத்தன்று 8000 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றப்பட்டு பிரம்மாண்டமான விளக்கு ஏற்றப்படுவது இந்த கோவிலின் கூடுதல் சிறப்பு ஆகுங்க. சனி கிரகத்தால பாதிக்கப்பட்டவர்கள், வாஸ்து தோஷம் இருக்கிறவங்க இங்க வந்து வழிபட துன்பங்கள் அனைத்துமே நீக்கி நிவாரணத்தை பெறலாம் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே இருக்கிறது. மேலும் இத்தலத்து தெய்வங்களை பார்த்தோம் அப்படின்னா வழிபட்டோம் அப்படின்னாலும் தரிசனத்தின் போது பார்க்கும் பொழுது திருமண தடைகள், வியாபார தடைகள், குடும்ப பிரச்சனைகள் போன்றவை தீருவதாகவும் பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய கோசாலையில் கோதானம் மற்றும் கோபூஜை செய்து கோமாதாவின் அருளை பெறவோ பக்தர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. சனி பெயர்ச்சியின் போது இந்த மகா சனீஸ்வரரை தரிசிப்பது மிகவும் விசேஷம் என பக்தர்கள் நம்புறதுனால அந்நாட்கள கூட்டம் அலைமோதுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானை வழிபடுவதன் மூலமா நன்மைகளை பெற முடியும். அதிலும் சனிக்கிழமைகள்ல அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாதம் படைத்து விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரையும் நாம வணங்கலாம். சனி பகவானின் அருளை பெற சனியின் கோபத்தை தணிக்க தொடர்ந்து விரதம் இருந்து காயத்ரி மந்திரங்களை ஜபித்து சமூக பணிகளை நாம செய்யலாம். சனி பகவானினுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தீபத்தை சனி பகவானுக்கு ஏற்றி வழிபட வேண்டுங்க. தீபம், எள் சாதம் மற்றும் தயிர் சாதம் ஆகியவை சனி பகவானுக்கு படைக்கப்படுகிறது. சனி பகவானுக்கு நண்பர்களான விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்குவது நலம் தரும். சனி பகவானை நேரடியாக வணங்காம பக்கவாட்டுல நின்று வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவான் காயத்ரி மந்திரத்தை ஜபித்து வருவது தீய பலன்கள்ல இருந்து தப்பிக்க உதவும். சனிக்கிழமைகள்ல குளித்து பூஜை செய்துவிட்டு பால், பழம், தண்ணீர் மட்டும் உட்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். ஊனமுற்றவர்களுக்கு உதவுவது, 4 பேருக்கு உணவு பொட்டலம் வழங்குவது போன்ற நல்ல செயல்கள் சனி பகவானை மகிழ்விக்கும். சனி பகவான் வீற்றிருக்கும் தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்யறதோ நன்மையை தரும். சனி பகவான் நவக்கிரகங்கள்ல ஒருவர். கர்மா மற்றும் நீதிக்கான தெய்வமாகவே கருதப்படுகிறார். அவர் பூமியை சுற்றி வருவதற்கு சுமார் 30 வருடங்கள் ஆகும். இது ஒரு லக்னத்துல இருந்து மற்றொரு லக்னத்திற்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே கிரகமாகவே பார்க்கப்படுகிறது. சனி பகவான் தவறு செய்பவர்களிடம் கோபம் கொள்வார், ஆனா பாசக்காரரும் கூட. அதே மாதிரி சனி பகவானை நாம எப்படி வழிபட்டா நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்கள்ல மந்த கிரகம் அப்படின்னு நீதி தேவன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் தான் சனி பகவான். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாரபட்சம் பார்க்காம அவர்கள் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில பலன்களை வழங்கக்கூடியவர். காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானின் மகன் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற தெய்வங்களை போல இல்லாம சனி பகவானை வழிபடுவதற்கு தனியான முறைகளும் சில கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. சனி பகவான் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அதே அளவிற்கு அள்ளியும் கொடுப்பார். சனியின் அருள் பார்வை பட்டா பிச்சைக்காரர்கள் கூட அரசனாகி விட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டா நன்மை நடக்கும், அவரை வழிபடும் வழிபடக்கூடிய முறைகள் என்ன, அவருடைய அருளை பெறுவதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்கள்ல ஒன்றாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஆயுள்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரமும் குறிப்பிடுது. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். சனீஸ்வரனை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது ஜோதிட பழமொழி. அதனால சனி பகவானிடம் அனைவரும் சற்று பயம் உண்டு. தெய்வங்களுக்கும் கூட சில சமயங்கள்ல சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவித்ததாக புராண கதைகளும் சொல்வதுண்டு. ஒவ்வொருவரையும் அவர்களின் வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்களுக்கு வாழ்க்கையை புரிய வைத்து பிறகு நன்மைகளை வாரி வழங்குவார். அதே நேரம் அவரவர் ராசிகள்ல சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யக்கூடிய வகையில் மகிழ்ச்சியை கொடுத்துவிட்டு செல்வார் என்பது ஐதீகம். சனி தோஷம் இருக்கிறவங்க தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளையும் தருவார். இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகும். இந்த சமயத்துல சனி பகவானின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்யறதுனால சனியால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறைய காண்பீங்க. சனிக்கிழமை அன்று காலையில குளித்து விட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளும் உண்ணாம பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதோடு சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தா நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்கள்லையுமே கடைபிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகள்ல விரதத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. சனிக்கிழமை தோறும் நவக்கிரகம் சுற்றும் பழக்கம் இருக்கிறவங்க சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாம சன்னதியின் பக்கவாட்டுல நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டா சனி பகவானின் கெடு பார்வையில் நமக்காக எந்தவித தீங்கும் வந்து ஏற்படாது. மேலும் சனி அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்துல பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானை 27 முறை வலம் வந்து எள் விளக்கு ஏற்றி வந்தா சனி பகவானின் தாக்கம் குறைந்து ஆபத்துக்கள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். காகத்திற்கு தினசரி உணவு வைக்கிறதும், குறிப்பாக எள் கலந்த சாதத்தை உணவாக வைப்பதும் சனி தோஷத்தை போக்கும். சனி பகவானை எப்போதும் விழுந்து வணங்கக்கூடாது. சகல செல்வமும் கிடைக்கும். சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கமும் குறையும். திருமண தடை நீங்கும். தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுளும் கிடைக்கப்பெறுவீங்க. சனி பகவானுக்குரிய தானியமான எள், இரும்பு ஆகியவற்றை சனிக்கிழமைகள்ல பார்த்தோம் அப்படின்னா நாம் செய்வது அப்படிங்கிறது மிகவும் விசேஷத்திற்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி சாலையோரம் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இல்லை சாலையோரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் வந்து ஏதாவது அன்னதானம், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு வந்து தேவையான உதவிகளை செய்தாலோ அன்னதானம் கொடுத்தாலோ சனீஸ்வர பகவான் மனமகிழ்வார். சாலையோரம் வசிப்பவர்கள், யாசகம் பெற்று வாழ்பவர்கள் ஆகியோருக்கு கருப்பு நிற குடை, போர்வை, விசிறி முதலியவற்றையும் தானமாக நாம கொடுக்கலாம். இவ்வாறாக கொடுக்கிறதன் மூலமா அதி நன்மைகள் நமக்கு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க.